அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் இருநூத்தி எண்பத்தி ஒன்றாவது மூலிகையை நம்ம அலசிருக்கிறது பாகல் வகைகளில் ஒன்றான சிறு பாவக்காயை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோவுக்கு இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம அலசல போகக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் சேர்ந்து அலசுவதற்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த சிறுபாகலை பற்றி அலசலாம். இந்த சிறுபாகலினுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகளை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சிறு பாகற்காயினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தா சிறு பாகல், கைப்பாகல், அம்பு கொடிப்பாகல், கரவள்ளி கொடி அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் இருக்கு. ஆங்கிலத்தில் bitter melon, bitter apple, bitter gourd, bitter squash, balsam pear அப்படின்னு ஆங்கிலத்திலையும் சில பெயர்கள் இருக்கு. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பாகற்கொடியினுடைய வகை தான். அதனால பாகற்கொடியில் வந்து பெரும்பாகல், சிறுபாகல், கொம்புப்பாகல், மிதிப்பாகல், குருவித்தலைப்பாகல், பழுபாகல், காட்டுப்பாகல், அதலைக்காய், பாம்பு தலைப்பாகல், வரிப்பாகல், சொரிப்பாகல், மெழுகுபாகல் என இதனுடைய வகைகள் வந்து அறுபதுக்கு மேலே உள்ளன. இதில் இப்போ நம்ம சிறுபாகல் வகையை சேர்ந்த பாகற்காயத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா வேலிகள், குப்பை மேடுகள், விவசாய நிலங்கள், சாலை ஓரங்கள் போன்ற பகுதிகளில் இதை நீங்கள் வந்து அதிகமாக பார்க்க முடியும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த சிறு பாகல் கொடியானது அதிகபட்சம் ஏழு மீட்டர் நீளம் வரை தனது கொடிகளை பரப்பி புதராக வளரக்கூடிய கொடி வகையைச் சேர்ந்த மூலிகையாகும். இது ஆரம்பத்தில் ஒரு கொடியாக முளைத்து பிறகு அந்த கொடியிலிருந்து பல கொடிகளாக பிரிந்து புதர் போல பொத்தி பரவுகிறது. இதனுடைய இலைகள் நாம் நமது உள்ளங்கையை விரித்தால் ஐந்து விரல் நீண்டிருப்பது போல இருப்பதால் இதற்கு கைப்பாகல் என்ற பெயரும் உண்டு. இந்த கொடியின் தண்டு பகுதியில் ரோமம் போன்ற மெல்லிய வெண்மை நிறமான கையில் குத்தாத சுனைகள், அதாவது ரோமம் போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இதனுடைய பூக்கள் மஞ்சள் நிறத்தில் ஐந்து இதழ்களை உடையது. இதில் பூவின் அடிக்காம்பில் பிஞ்சுகளை உடைய பெண் பூக்கள் மற்றும் பூவின் அடிப்பகுதியில் பிஞ்சு இல்லாமல் வெறும் காம்பை மட்டும் உடைய ஆண் பூக்கள் என இரண்டு வகையான பூக்கள் வந்து இதில் காணப்படுகிறது. அதாவது பூக்களின் அடியில் பிஞ்சுகள் இருந்தால் பெண் பூக்கள், வெறும் காம்பு மட்டும் இருந்தால் ஆண் பூக்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதனுடைய காய்கள் அடி சிறுத்தும் நடுவில் சற்று பெருத்தும் நுனியில் கூர்மையாக நீண்டும் காணப்படுகிறது. இந்த காயின் மொத்த நீளமே அதிகபட்சம் ஆறு சென்டிமீட்டரை தாண்டவே தாண்டாது. என் கையில இந்த காயை நான் வச்சு காமிச்சிருக்கேன், இந்த வீடியோல பாருங்க பின்னால. இதனுடைய பழங்கள் மஞ்சள் நிறமானவை. ஒரு பழத்தில் அதிகபட்சம் பதினோரு விதைகள் வரை காணப்படுகிறது. இந்த சிறுபாகல் கொடி அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பூத்து காய்க்கிறது. அடுத்து இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிறுபாகல் காயில வந்து சர்க்கரை, நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம், vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, vitamin B six, vitamin B nine, thiamine, riboflavin, niacin, pantothenic அமிலம், கால்சியம், இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம், துத்தநாகம் போன்ற பல சத்துக்களும் விட்டமின்களும் பல தாது உப்புகளும் நிரம்பியுள்ளன. அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சிறுபாகல் கொடியில வந்து நல்ல குணமும் இருக்கு, தீய குணமும் இருக்கு. முதல்ல இதனுடைய நல்ல குணத்தை பற்றி பார்க்கலாம். இது கசப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டது. இது வயிற்றில் புழு தொல்லை, அல்சர், வயிற்று வலி, மலச்சிக்கல், மூச்சு திணறல், கல்லீரல் அலர்ஜி, சர்க்கரை நோய், கண் நோய்கள், மூலம், இரத்த அழுத்தம், சிறுநீர் பிரச்சனை, தொற்று வியாதிகள், காய்ச்சல், தோல் நோய்கள், குடல் வியாதிகள், நாய்க்கடி விஷம் போன்ற பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக இது எய்ட்ஸ், கேன்சர் போன்ற நோய்களினுடைய செல்களை எதிர்த்து போராடக்கூடிய எதிர்ப்பு திறனை வந்து உடலுக்கு கொடுக்கிறது. மேலும் இது பித்தத்தை தணித்து பசியை தூண்டும் குணமுடையது. அடுத்து இதுல என்ன தீய குணம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதை சாப்பிடும்போது இது நமது உடலில் உள்ள குளுக்கோஸினுடைய அளவை கட்டுப்படுத்துவதால இதை மற்ற மருந்துகளை எடுக்கும் போது பத்தியமாக சொல்வார்கள். ஒரு சிலருக்கு கசப்பின் காரணமாக வாந்தி, குமட்டல் கூட ஏற்படும். மேலும் இது கர்ப்பப்பையின் செயல்பாட்டை தூண்டி விடுவதால் கர்ப்பமான பெண்கள் இதை சாப்பிடுதல் நல்லது அல்ல. இதை தினமும் சாப்பிட்டால் கரு கலையும் வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த காயை கர்ப்பமான பெண்கள் தவிர மற்றவர்கள் அகத்திக்கீரை போலவே வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் எடுத்துக்கொண்டால் போதுமானது. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதிக்கு செல்லலாம். வெறிநாய் கடித்தவர்கள் இதனுடைய இலையை அரைத்து உடல் முழுவதும் தடவி ஒரு மணி நேரம் உலர விட்டு பின்பு குளிக்க வேண்டும். இதே போல மூன்று நாட்கள் செய்தால் வெறிநாய் விஷம் வந்து ஏறாது. அடுத்து இதனுடைய காய்களை அரைத்து சாறு எடுத்து நூறு மில்லி அளவுக்கு வாரம் இரண்டு முறை காலையில் குடித்து வர இரத்த சர்க்கரையினுடைய அளவு குறைந்து நீரிழிவு, அதான் சர்க்கரை வியாதி வந்து கட்டுப்படும். அடுத்து பாகற்காய் சாறுடன் எலுமிச்சை சாறு சிறிது கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர உடலில் ரத்தம் சுத்தமாகி தேகம் பொலிவாகும். புண்கள், கட்டிகள் போன்ற தோல் பிரச்சனைகள் இருந்தால் ஆறிவிடும். அடுத்து மற்ற பாகற்காய்க்கு உள்ள அனைத்து குணங்களுமே இதற்கும் உண்டு. மற்ற பாகற்காயினுடைய வகைகள் போலவே இதிலும் கூட்டு, பொரியல், வறுவல், வற்றல், சிப்ஸ், குழம்பு என பல வகைகளில் செய்து பயன்படுத்தலாம். இவ்வாறு பயன்படுத்தி வந்தால் மேலே சொன்ன அனைத்து பயன்களையும் நாம் பெற முடியும். முக்கியமாக மறந்துடாம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது, இந்த பாவக்காயை வந்து ஒரே வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நம்ம உணவுல சேர்க்கணும். அதுதான் நமக்கு நல்லது. இது எப்படி இனவிருத்தி ஆகுதுன்னா, இது வந்து விதைகள் மூலம் மட்டும்தான் இது வந்து தன்னுடைய இனத்தை வந்து விருத்தி செய்யுது. இந்த வீடியோவில் நம்ம சிறுபாகல் கொடியை பற்றி அலசணும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு குருவி தலை பாகல் காயை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வாரம் வந்து நமக்கு பாவக்காய் வாரமாகவே அமைஞ்சு போச்சு. மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்த அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.